வணக்கங்க. இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு இரும்பு வடை சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு சட்டி காஞ்சதும் உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்குங்க. பச்சை மிளகா 2ஓ 3ஓ நீங்கள் போட்டுக்குங்க. சேர்த்தணுன்னா சேர்த்தலாம், இல்லைன்னா தேவையில்லை. சின்ன வெங்காயம் உரித்து அதை அரிய தேவையில்லை, அப்படியே சேர்த்தி நல்லா வதக்கி கொடுங்க. சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் சென்டரில் ஒதுக்கி விட்டுட்டு 2ஓ இல்லை 3ஓ வரமிளகா போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவைக்கு தக்க போட்டு அது வரமிளகா செவக்கணும். செவந்த உடனே நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை கொட்டி நல்லா வதக்கி விடுங்க. அந்த சிக்கன் வந்து நல்லா உருண்டு வரணும். அந்த எண்ணெயிலேயே சிக்கன் நல்லா உருண்டு வரணும். உருண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனோட கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்தி அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திங்க. மிளகாத்தூள் அதிகம் சேர்த்த வேண்டாம், அதுவே அதுக்கு தேவையான காரம் வரும். சேர்த்தி வதக்கி விட்டோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்க, அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் அந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்ருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு விட்டுருங்க. நல்லா கொதித்து வரும். இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்குறோம், 2 வெங்காயம், அதை அது கூட சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. அந்த பெரிய வெங்காயம் வாசம் போகிற அளவுக்கு வதக்கி கொடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தக்காளி 2 நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் அது கூட சேர்த்துங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி சேர்த்திக்கோங்க. நல்லா சேர்த்திட்டு வதக்கி விட்ருங்க. அதுவும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். நாம் அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு அது கூடவே மல்லித்தூள் கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா டேஸ்ட்டுக்காக சேர்த்தி கூட கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு வெந்துக்கிட்டு கூட கறி கூட இதை சேர்த்திக்குங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் உங்களுக்கு தேவைக்காக தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கெட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு விட்டுருங்க. நல்லா வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிருங்க. சிக்கன் கிரேவி ரெடி. இரும்பு வடை சட்டியில் செய்கிறது அவ்வளோ ருசி கொடுக்கும். செஞ்சு பாருங்கள்.